சேர்ந்த 10 பிள்ளைகளுக்கும் சரி, அப்படி நீதியோட சுத்துப்பட்டி அப்படி 18 பட்டி கிராமத்து மக்களுக்கும் சரி, அப்படி கையெடுத்து கும்பிட்டு அப்படி கேட்ட வர அனைத்தையும் கொடுக்கறதுக்கு நான் இன்றிலிருந்து என் வாசல்ல நான் சூலமா நிப்பேன்டாப்பா. அது சத்தியம்டாப்பா. வாடாப்பா, ஆடுறா என் மணியாடுறாப்பா.
தம்பி மணி அடிக்கியா? போ, இன்னொருத்தர் வாங்கப்பா.
தம்பிக்கு தண்ணி கொடுக்கணும்னா நாங்களே வச்சுட்டு அலைகிறேன். தண்ணி வச்சுட்டு
அப்புறம் பள்ளிக்கூடம் வர பக்கத்தில் கூட
நான் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இல்ல, நான் வச்சிருக்கிறத பத்தி ஒண்ணும் இல்ல. தண்ணி கொடுக்கணும்னா நீ தானே கொடுக்கணும்.
சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன் பேத்தி. அப்படி அப்படி.
நூலை கொஞ்சம் விலக்கி விட்டு அந்த நூலை மட்டும் உள்ளே போட்டு
காய் விலைக்கு விடுங்க. காய் விலைக்கு விட்டு தான்.
காய் விலக்கி விட்டீங்கன்னா உள்ளே போகும்.
அப்படி பேராண்டி பாட்டை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். நான் பேராண்டி சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். அப்படி அப்படி கடந்த முறை அப்படி என்னோட கொள்ளு பேத்திகளுக்கு அப்படி கடல் தாண்டி தேசம் விட்டு தேசம் போக நீதி கேட்டேன். அந்த நீதியை நான் கொடுத்துட்டேன். அடுத்தடுத்து நடக்க வேண்டியதை நான் அங்கேருந்து தேசம் விட்டு தேசம் போய் அப்படி கடல் கடந்து போய் நான் காவலுக்கு நின்று பார்த்துக்கிறேன். ஒன்று, அப்படி உன்னோட வழக்கு இது வரைக்கும் ஓடிட்டு இருக்க உன் பொழப்பு சார்ந்த வழக்கு அப்படி இத்தனை ஆண்டு காலமாக ஓடி இருந்தாலும் என்னோட வரும் மகா சிவராத்திரிக்குள்ளே நீதி கொடுத்து முடிச்சு கொடுத்துருவேன். அதுக்கான செய்தி என் பிள்ளைக்கு சாதகமாக வர வச்சுட்டேன். அப்படி காக்கி சட்டை கருப்பு சட்டை போன இடத்துல அப்படி அப்படி இது வரைக்கும் உனக்கு உனக்கு பொருளாதாரத்தை உன் பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு அப்படி தள்ளி தள்ளி போனது இன்னும் ஓரிரு அப்படி மகா சிவராத்திரிக்குள்ளே உனக்கே வழக்கு முடிச்சு கொடுத்து உன் பொருளாதாரத்தை அப்படி உன் பொழப்பை உனக்கே வாங்கி கொடுத்துருவேன். அப்படி வாங்கி கொடுத்ததுலேருந்து அப்படி அப்படி 30 நாளைக்குள்ள என் ஆலயத்தோட வரலாறும் என் ஆலயத்தில் நடக்கிற நிகழ்வுகளையும் அப்படி ஊருக்கும் உலகத்துக்கும் அப்படி பத்திரிகையிலையும் சரி ஒளிபரப்பி நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவியா? அதே போல் உன் பொழப்பை நான் உனக்கே வாங்கி கொடுத்துட்றேன். உன் பொழப்பை உனக்கே வாங்கி கொடுத்துட்றேன். என்னோட இளைய பேத்திக்கு அடுத்தடுத்து நடக்க வேண்டிய காரண காரியங்கள் இருக்குது. அதையும் அப்படி இன்னும் 3 மாதம் 90 நாள் முடிஞ்சு வந்து அதிலிருந்து 3 மாதம் 90 நாளுக்குள்ள பொழப்பு தேடி பொழப்பை அமைச்சு கொடுத்து அதே கடல் கடந்து தேசம் அனுப்பிச்சிருவேன். அப்படி உன்னை பெத்தெடுத்த வா அப்படி அப்படி தாய்க்கும் எந்த நோய் நொடி சோட சோரம் இல்லாமல் நான் காவாந்து பண்ணி கொடுத்துருவேன். இது உன் குடும்ப நீதி, சரியா? அப்படி என்றும் துணையா நான் இருக்கேன் உன் கட்டுமனையில். அப்படி ஏன் பேத்தி பொழப்பு பார்க்குற இடத்துல நான் ஏற்கனவே சொல்லி வந்தேன். அப்படி சில சோட சோரங்கள் வர்ற மாதிரி இருக்குது, அதனால பஞ்சாயத்து இருக்குது. இருந்தாலும் தலைமை உறுப்புல இருந்து என் பேத்தியை வேடிக்கை பாருன்னு நான் சொல்லி வந்தேன். இருந்தாலும் வேடிக்கை பார்க்குற நிலைமையில அவளோட பொழப்பு இல்லை. அதனால ஓரிரு வார்த்தைகள் சொல்லு போணுச்சு, புரியுதா? போணுச்சு போகலை. அதனால சில இடர்பாடுகள் வர இருந்ததையும் கட்டி மறித்து கொடுத்துட்டேன் பேட்டி. இனிமேல் எள்ளுக்கா முள்ளு முறியாம நீ முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம உன் கடமையில சரிவர போகலாம். அதில் நீ அடுத்தடுத்த படி போகிறதுக்கும் பாட்டை நான் நீதி கொடுத்துருக்கேன். வேற அப்படியா? இன்னிலிருந்து 3 நாள் 3 பொழுதுக்குள்ள சரி பண்ணி கொடுத்து சேதி உனக்கு வர வச்சா போதுமா? அப்படி ஏன் பேத்தி இரு பேத்திகளுக்கும் பாட்டேன் நான் கடல் கடந்து நிற்பேன். கடல் கடந்து நின்று எள்ளுக்கா முள்ளு முறியாம நான் காவலுக்கு நிற்கிறேன், காவாந்து பண்ணிக்கிறேன். அப்படி உன் பட்டி பெருக்கிறது மட்டும் இல்லாமல் இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போ. பாட்டை முன்னையும் பின்னையும் பக்கபலமாக வரேன். அப்படி பொருளாதாரத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை ஓட்டி கொடுத்துட்றேன். இது வரைக்கும் எச்ச பேச்சு பேசினவங்க வாயை அடைச்சு அப்படி என் பிள்ளைக்கு சபையில 10 மக்களுக்கு முன்னாடி சபையில நீதி கொடுத்துட்றேன். இந்திராப்பா வெற்றி மாலை. வேற அப்படி என் பேத்தி உன்னோட வழியில வர்றதை கேட்டியாதா? அதில் ஒரு சோட சோரம் இருக்கு, 3 மாதம் 90 நாள் போட்டுன்னு சொல்லியிருந்தேன் நான் பாட்டேன். அதுக்கான பேச்சுவார்த்தை இன்று ஆரம்பித்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரியா? அதே போல் 3 மாதம் 90 நாளில் முடிச்சு கொடுத்துட்டுமா? அப்படி என்னோட மகா சிவராத்திரியிலேயே அதுக்குள்ளேயே அதையும் நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வேடிக்கை பார்க்கணும் நீ. அப்படி உனக்கு சேர வேண்டியது உடச்சர்த்தா பேத்தி, அப்படி உனக்கு சேர வேண்டியது இன்று என் பேத்தி அப்படி சில பேரோட மன கஷ்டத்தினால இன்று வாழ்க்கை ஏற்படுத்தியிருந்தாலும், புரியுதா? உடைக்கும் உடைக்காம சொல்கிறேன். அப்படி ஏற்படுத்தியிருந்தாலும் இன்று எல்லாத்துக்கும் அப்படி சபையில தலங்கமுந்து நிற்க தான் வச்சிருக்கேன் என் பிள்ளைகளை. அதனால அந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் அந்த இடத்துல இடர்பாடாக வரும், அதையும் கட்டி மறித்து உன் சொத்தை உனக்கே வாங்கி கொடுத்துறேன். சத்தியம். வேற என்ன பேராண்டி வேணும்? எங்க என் பேத்தி, என் மூத்த பேத்தி எங்க? பேத்தி சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். அப்படியா? அப்படி நீ பெத்தெடுத்த வாரிசையும் அவன் பெத்தெடுத்த வாரிசையும் எந்த நோய் நொடி சோட சோரம் இல்லாமையும் பாட்டை வழிநடத்தி வந்துடுறேன். இன்னும் ஒரு முறை அப்படி அப்படி அப்படியே வாசலுக்கு போயிட்டு வந்துடு. அப்படி அதே போல் இன்னும் ஒரு 3 மாதம் 90 நாளைக்குள்ள அப்படி என் தீபம் ஒன்று அங்கே காற்று கிடக்குது, ஏற்ற வேண்டியது. கடல் மேலே இருக்கா பாரு தாய், அங்கே ஒரு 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 கோரிக்கை ஒன்று அப்படி நிலுவேல நிற்கிது. அந்த தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு வந்துரு. அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்துட்றேன். நிறைவேற்றி கொடுத்துட்டா போதுமா? இனி எக்காலத்துலையும் என் குடும்பத்துக்கு எந்த சோட சோரமும் இல்லாமல் கேட்டவரை அனைத்தையும் கொடுத்துட்றேன். சத்தியம் போலாம்.
இங்கெல்லாம் ஏதாவது எடுத்தா கொடுத்துருவாங்க.
சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன்டா அப்பா. வேற என்ன வேணுமா?
ரோடு.
அப்படி அப்படி உன் வாசலுக்கு போயிட்டு என்னடா பிராண்டி ஒரு முறை போயிட்டு வர சொன்னேன் பாரு. போயிட்டு வந்து அடுத்த வழக்கு வாய்தாவை சந்திக்க போறோம். சரியா? அப்படி நான் இப்போ கொடுத்த கனி வீட்டுக்கு வச்சுக்க காவலுக்கு. சரியா? இந்த கனி அப்படி வழக்குக்கு போறப்ப கூட போகும். அப்படி பொருளாதாரத்தை இனிமேல் ஒன்று இருந்து நான் எதிர்பார்க்க விட மாட்டேன். சரியா? உன் வேலை முடிச்சு கொடுத்து அதுக்கு தேவையானதை நான் செய்யறதுக்கு வழி விடுவேன். வழி விட்டா போதுமா? அதுக்கு முன்னாடி வழக்கோட தீர்ப்பு வர்றதுக்கு முன்னையே சாதகமான சொல்லு செயலும் ஏற்பட்டு உனக்கு பொழப்பையும் நான் அமைச்சு கொடுப்பேன். போதுமா? இழந்த பொழப்பை அமைச்சு கொடுத்துட்டா போதும்ல? அப்படி இனிமேலும் கேட்பார் பேச்சு கேட்டு புத்தி இழந்து நீ என் புள்ள செயல்படக்கூடாது. பேத்தி சொல்றது புரியுதா? என் புள்ள அதனாலதான் இப்பவும் இந்த நிலைமையில நிக்குது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு கேட்கிறவனுக்கெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துப்புட்டு என் புள்ள இழந்து போய் நிக்குது. அந்த இழப்பு இனிமேல் வராது. அங்கத்துல நான் நிக்கிறேன். என்னை மீறி என் புள்ள எதுவும் செயல்பட முடியாது. எனக்கு ஆவாத போகாத காரியங்கள் ஒரு காலத்துல நடந்திருந்தாலும் இனி அதுக்கு நான் விட மாட்டேன். போனா அடிப்பேன், போனா அடிப்பேன். இதுவும் சத்தியம். சரியா? சொன்ன சொல்லு நீதி மாறாம பாட்டேன் நான் நடந்துக்கிறேன். எனக்கு கொடுத்த நீதி போல நீ நடந்துக்க. நீ இழந்த அத்தனையும் பாட்டை வாங்கி கொடுத்தேன். அதைத்தான் இப்ப நான் இளமறைவு காய்மறைவா எனக்கு பிடிக்காத வேலையை செஞ்சா அடி உழுவுன்னு சொல்லிட்டேன். சொன்ன சொல்லு நான் மாற மாட்டேன். அது ஏன் பிள்ளையா இருந்தாலும் அடிப்பேன். அடிச்சுதான் திருத்தணும்னா அடிச்சுதான் திருத்துவேன். சரியா? உனக்கு ஏற்பட்ட களங்கம், ஏற்படுத்தின களங்கம் எல்லாத்துக்கும் அதுவும் ஒரு காரண காரியம். அதுலதான் என் உள்ள மதி இழந்து போய் செய்யக்கூடாத செயல்கள்ல பட்டம் கட்டிவிட்டாங்க இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு குற்றம் சுமத்தப்பட்டு பொழப்பு போய் எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு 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 வனவாசம் போன மாதிரி 7 ஆண்டுகளுக்கு மேல வனவாசம் போயிட்டு வந்துட்டேன். சரியா? அதுல இருந்து மீட்டு எடுத்து என் குடங்கையில வச்சிருக்கேன் உன்னைய. அதனாலதான் என் பேத்திகளுக்கு மறுவோம் வாழ்க்கையை திருப்பி போறேன்டான்னு தான் முத எடுத்தோடனே கடல் கடந்து போக வச்சேன் பொழப்பு பார்க்க. அப்படி என் பேத்தி இருவேரையும் நான் இருந்த இடத்துல இருந்து நான் பாத்துக்குவேன். சரியா? என் பேத்தி வருங்காலங்கள் வரும், அப்போ என் வாசலுக்கு கூட்டிட்டு வருவேன். சரியா? பேத்தி நீ பொழப்பு பார்க்குற இடத்துல உன் தாய் அப்படி மூத்தவளா காளி ரூபம் கொண்டு அந்த பிரத்யங்கரா தேவியை கையெடுத்து வணங்குறத நீ எப்போதும் போல விடாம உன் தொண்டு தொடரட்டும். நல்லது கெட்டது உன் நித்திரையில தட்டி எழுப்பி சொல்லுவேன். நீ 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 பொழப்பு பார்க்குற இடத்துலையும் சரி, உனக்கு என்ன மனசுல நான் உணர்த்துறனோ அதை நீ பேசு, அங்க ஜெயம் உண்டு. சரியா? சந்தோஷமா போயிட்டு.